ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரீக முறையில நாம என்ன பார்க்க போறோம்னா ஜெய துர்கா மந்திரம் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஜெயமன் துர்கா மந்திரம் எதுக்கு யூஸ் பண்றேன்னா, விஜயத்தை தரக்கூடிய தேவதை தான் ஜெய துர்கா. அது வந்து பந்தயம், அதே மாதிரி இந்த பொலிட்டிக்கல் அரசியல் அந்த மாதிரி உள்ள காரியங்களுக்கெல்லாம் நம்ம விஜயம் வின் பண்றதுக்கு வேண்டி இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மந்திரத்தோட விளக்கம் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோ முதல்ல வர்றதுக்கு கீழே காணுற பெல் பட்டனை நீங்க ப்ரெஸ் பண்ணுங்க. ஜெய துர்கா, ஜெய துர்கா அந்த பேர்லயே இருக்கு. ஜெயம்னு சொன்னா வெற்றி, அதுதான் அர்த்தம். ஜெய துர்கா பூஜைங்கிறது வெற்றிக்கு வேண்டி, அதாவது பந்தயங்கள், சூதாட்டம் அதுக்கும் யூஸ் பண்றாங்க. ஆனா சூதாட்டம் வந்து மந்திர முறையில வந்து தப்பு. அப்ப அதுக்கு ஒரு அதுக்கு வேண்டிய மந்திரம் சொல்றது எனக்கு விருப்பம் கிடையாது. ஆனா யூஸ் பண்றவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெற்றிக்கு வேண்டிதான் இந்த மந்திரத்தை யூஸ் பண்றாங்க. இது இந்த மந்திரத்தை வந்து முதல்ல இந்த ராஜாக்கன்மார் யுத்தம் நடக்கும்போது அப்ப எல்லாம் யூஸ் பண்ண மந்திரங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுது. ஜெயதுர்கா பூஜை தான் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அரசியல்ல வெற்றி பெற இந்த மந்திரத்தை பூஜா விதிகளோடு கூடி சொல்லி வருவாங்க. அது கூட பூஜா முறைகள் இருக்கு. ஒரு நாற்பத்தொன்னு நாள் விரதம் எடுத்துட்டு உள்ள பூஜா விதிகள் இருக்கு. இருபத்தி ஒண்ணு அப்படி எல்லாம் ஒரு கணக்கு வச்சு பூஜா விதிகள் நம்ம பண்ணுவாங்க. அப்போ அந்த பூஜா விதிகள் எல்லாம் ஒருவாடு கொஞ்சம் டீப்பா இருக்கு. அது வந்து நல்ல ஒரு சாதகனுக்கு தான் அது பண்ண முடியும். நல்ல ஒரு உபாசகனா இருக்கணும் அந்த விதி பண்றதுக்கு வேண்டி. ஏன்னா அரசியல் ஆளுகள் எல்லாம் இன்னைக்கு வந்து நிறைய பேர் பூஜைக்கு வேண்டி வருவாங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்கம்பாங்க. அப்ப அது உண்மை இருந்தா அது பண்ணி கொடுக்கறதுல தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனா அடுத்தவன் தோக்கணும்னு ஆசைப்படுறது தவறு. நம்ம என்னைக்குமே ஜெயிக்கணும் அந்த ஒரு எண்ணம் நமக்கு வரணும். அது நல்லதுதான், தப்பு கிடையாது. அப்போ நம்ம பந்தயத்துல ஜெயிக்கிறதுக்கா இருந்தாலும் சரி, எக்ஸாம்ல ஜெயிக்கிறதுக்கா இருந்தாலும் சரி, அரசியல தான் கூடுதல் யூஸ் பண்ணுது. அப்ப அரசியல்ல ஜெயிக்கிறதுக்கு வேணாலும் இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணலாம். அப்ப இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா, ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது பால் பாயசம் தான் நிவேத்தியமா வைக்கணும். பால், தேங்காய், பழம் இதெல்லாம் முதல் நாள்ல பூஜையில நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மந்திரம் வந்துட்டு என்னைக்கு ஒரு பாதுகாப்பு ஏதாவது எல்லா காரியங்களிலும் வெற்றி வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு நூத்தி எட்டு தரம் வச்சு ஜெபிச்சு வரலாம். சின்ன மந்திரம் தான். இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு வெற்றி வேணும், இப்ப இந்த அரசியல் இத்தனை நாளைக்குள்ள வின் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் வரவங்க வந்து இதை வந்து கொஞ்சம் கூட டீப்பா ஆயிரத்தி எட்டு முறை காலையில சாயந்தரம் குளிச்சு சுத்தமா இந்த பூஜை செய்யும் போது சுத்தமா இருக்கணும். கறி மீன் மது மாம்சம் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதே இதுல அதர்மமா பூஜை பண்ற விதியும் இருக்கு, அதெல்லாம் தான் இந்த அரசியல்ல பண்றது. அதெல்லாம் அது உபாசகம் பண்ணாதான் சரியாகும். நான் அந்த மாதிரி முறைகள் நான் சொல்ல, நீங்க இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை வச்சு நீங்க ஜெபிச்சு வாங்க. செவந்த பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க, பால் பாயசம் நிவேத்தியம் வச்சுக்கோங்க. வேற ஒருவாடு காரியங்கள்லாம் நீங்க பார்க்க வேண்டாம், இப்படியே நீங்க ஜெபிச்சு வந்தா போதும். இந்த மந்திரம் இதுதான். ஓம் ஹ்ரீம் துர்கே ரக்ஷினி ஹும் ஃபல் ஸ்வாஹா. மந்திரம் நான் ஒரு முறை கூட சொல்லித்தரேன். ஓம் ஹ்ரீம் துர்கே ரக்ஷினி ஹும் ஃபல் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம்னு சொன்னா ஓம்னா ஓங்காரம், ஹ்ரீம்னா தெரியுமே புவனேஸ்வரியோட பீஜம், துர்கேனா துர்கே தேவி சொல்றோம். ரக்ஷினி சொன்னா ரக்ஷினி சொன்னா காப்பாத்த கூடிய தேவதை அப்படிதான் சொல்லுது. ரக்ஷினி ஹும் ஃபல் சுவாஹா. அந்த ஃபல்ங்கிறது வந்து மந்திரத்தை உணர்த்தக்கூடியதுதான் ஃபல், ஃபல் சுவாஹா அப்படி சொல்றது. அப்ப இந்த மந்திரத்தை நீங்க முறையா ஜெபிச்சு வாங்க, உங்களுக்கு எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும். தொழில் தடசமா இருந்தாலும் சரி, பரீட்சையா இருந்தாலும் சரி, அப்படி எல்லாத்துலயுமே யூஸ் பண்ணலாம். அப்ப நீங்க இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வச்சு நீங்க ஜெபிச்சு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். பின்ன சீக்கிரமா சில காரியங்கள், அதாவது நல்ல எதிர்ப்புகள் உள்ள ஒரு போட்டியிலன்னா அதுக்கு அனுசரிச்சு ஜெபம் நீங்க கூட்டணும். அந்த முறைகள் ஏதாவது தெரியணும்னா நீங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க மெசேஜ் அனுப்புங்க, நான் அது விதியா நான் அந்த விதி நான் சொல்லித்தரேன். ரொம்ப நல்லது நண்பர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அது ஷேரும் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.